ஒரு வீட்டில் ஒரு பெண் இறந்து அந்த உடல் அழுகி, அதாவது அந்த உடல் புழுத்து அந்த புழுவெல்லாம் வீடு நிறைஞ்சி அந்த வீட்டை விட்டு வெளியால வார அளவுக்கு புழுக்களாக நிறைந்து அந்த உடல் நாற்றம் அடித்து அந்த நாற்றத்துக்கு பின்னால அந்த உடலை போய் பார்க்குற அளவுக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. அதாவது ஒரு பெண் ஒரு வீட்டில் இறந்துருக்காங்க. இது எங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஓட்டமாவடின்ற ஒரு பிரதேசத்தில் ஒரு பெண் இறந்துருக்கிறாங்க. இது இந்த பெண் இறந்ததுக்கு பின்னால் அந்த பெண்ணை வீட்டில் நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் அந்த காட்சி முதலாவது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இதில் பார்த்தீங்களா இந்த வாசல் எல்லாம் சரியான புழு நிறைஞ்சு போய் இருக்குது. அதோட அந்த உடலை பாருங்க, உடல் ஊதி கருப்பாக இருக்குது. இந்த பெண்மணி வெள்ளை நிறத்தை உடைய வெள்ளை நிற பெண்மணி அப்படி இருந்தும் கருப்பாக போயிருக்குது. கருப்பாகி அங்கே டிவி ஒன்று வேலை செய்து கொண்டிருக்குது. இந்த ஃபோட்டோவில் பாருங்க, இதில் டிவி வேலை செய்து கொண்டிருக்குது, ஃபேன் வேலை செய்து கொண்டிருக்குது. ஆனால் 3-4 நாட்களாக இந்த பெண் வெளியால் வரல. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களும் அதை போய் பார்க்கல. அப்படியாப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதாவது யாருமே இதை கண்டுகொள்ளலை. ஏனென்றால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க இவரோட கதைக்கிறது இல்லை, இந்த பெண்ணோட கதைக்கிறது இல்லை. அப்படியாப்பட்ட ஒரு சின்ன சிக்கல் ஒன்று இருக்குது. அதோட இவக்கு 3 மகன்மார் இருக்கிறாங்க. 3 மகன்மார் இருந்தும் அந்த மகன்மார் வீட்டுக்கு போகாத காரணம் என்ன அப்படின்றத விஷயங்கள் தெரியாது. ஒரு சில இடங்களில் கதைச்சிருந்தாங்க என்னன்னு சொன்னால் அந்த பெண்ணே சொல்லியிருக்கிறவன் வீட்டுக்கு வர தேவையில்லை அப்படின்னு சொல்லி. ஏனெண்டா இவங்களுடைய சில வியாபார முறைகளில் சில சில விஷயங்கள் தப்பான விஷயங்கள் இருக்குதாம் அப்படின்றதுக்காக வேண்டி யாருமே கதைக்கிறது இல்லையாம், அந்த அவங்களோட வீட்டுக்கு போகிறது இல்லையாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவகிட்ட காசு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை பொய் என்னன்றது தெரியல. இருந்தாலும் என்னுடைய பார்வையில் நான் இதை பார்க்குறேன் எப்படின்னு சொன்னால், நம்மக்கிட்ட எவ்வளோதான் பணம் இருந்தாலும், என்னதான் காசு பணம் இருந்தாலும், எங்களுக்கு காசு இருந்தால் நாம் சாப்பிடலாம், காசு இருந்தால் நாம் எதையும் செய்யலாம் அப்படின்னு நினச்சி கொண்டு நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிற காரணத்தினால, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களை பகைச்சி கொண்டு வாழ்கிற காரணத்தினால இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும்போது எங்களுடைய, அதாவது நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் இதில் மறுபடியும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த வீட்டுக்குள்ளே அந்த உடல் விழுந்து சாப்பிட்டு கொண்டு இருந்திருக்கா. அந்த அந்த பிளேட்டை பாருங்கள், அவட அந்த வாயிலே இருக்குது. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் அந்த புழுவெல்லாம் அரிச்சு அந்த உடம்பை அப்படி சின்ன பின்னமாக்கி வச்சிருக்குது. உடம்பும் ஊதி போயிருக்குது, கருத்து போயிருக்குது அந்த உடம்பு. அப்போ அப்படியாப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்குது. என்னென்னா அங்கே அவ விழுந்ததுக்கு பின்னால் அங்கே டிவி பார்த்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் ஃபேனை போட்டுக்கொண்டு டிவி பார்த்து கொண்டு இருந்திருக்கா. அந்த சந்தர்ப்பத்தில் ஏதோ சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது தான் மரணம் வந்திருக்குது. மரணம் வந்த உடனேயே மரணிச்சிட்டா. மரணிச்சதுக்கு பின்னால் யாருமே போய் பார்க்கல. டிவி சத்தம் கூட யாருக்குமே கேட்கலன்னு சொன்னால் கொஞ்சம் தூரத்தில் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் வீடுகள், மற்ற மற்ற வீடுகள் எல்லாம் பக்கத்தில் உள்ளவங்களெல்லாம் பேசாத கதைக்காத காரணத்தினால அவங்களும் போய் என்னென்னு எட்டி பார்க்கவும் இல்லை. இப்படியாப்பட்ட சந்தர்ப்பத்தில் அந்த ரோட்டால் சில பிஹெச்ஐ மாதிரி வந்திருக்கிறாங்க. வார சந்தர்ப்பத்தில் தான் இதை விசாரிச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டில் யாரும் இல்லையான்னு கேட்கும்போது அவங்க சொல்லியிருக்கிறாங்க, செத்து போயிட்டாலோ என்னென்னு தெரியல பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அந்த டைமில் அங்கே போய் பார்க்கும்போது அவ உண்மையிலே இறந்து தான் போயிருக்கிறா. அப்படி இறந்து போய் அவங்களோட உடம்பால் அப்படி புழுவெல்லாம் வந்து வீடு முழுவதும் புழுவாகவே நிறைஞ்சு போயிருந்துச்சு. அப்படியாப்பட்ட ஒரு சம்பவமாக இருந்தது. இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நாமளாக இருந்தாலும் என்னதான் காசு பணம் இருந்தாலும் உறவுகளை நாங்கள் சேர்த்து வைக்காவிட்டால் இந்த மாதிரியான மரணங்கள் ஏற்படுறது சாதாரணமாக போயிடும். அதனால் கட்டாயமாக உறவுகளோட சேர்ந்து வாழணும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் கட்டாயமாக பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க உயிரோடு இருக்கிறாங்களா இல்லையான்றதை கட்டாயமாக நீங்கள் கட்டாயம் பாருங்கள். ஒரு ஆள் நடமாட்டம் இல்லைன்னு சொன்னால், வளமையாக வார ஒருத்தர், வளமையாக ரோட்டால் போகிற ஒருத்தர் நம்மளோட பகையாளியாக இருந்தாலும் வெளியால் போகும்போது நாங்கள் பார்த்துருப்போம். சில சந்தர்ப்பங்களில் காணலை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் எட்டி பாருங்கள், மனிதநேயத்தோடு கொஞ்சம் எட்டி பாருங்கள், அந்த வீட்டில் என்ன நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ அதன் மூலமாக ஏதாவது நோய்கள் பரவி அந்த புழுக்கள் எல்லாம் புழுத்து வேறு வேறு நோய்கள் எல்லாம் வந்துச்சுன்னு சொன்னால் அது நமக்கு தான் அது பிரச்சனையாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பாவமான ஒரு விஷயம். எனது கண்டும் பாராமுகமாக இருக்கிறது பாவமான ஒரு விஷயம். நிச்சயமாக அதை நீங்கள் பாருங்கள். ஓட்டமாவடின்ற ஒரு இடத்துல தான் இந்த விஷயம் நடந்திருக்குது. இதனுடைய முழுமையான விஷயம் 100க்கு 100% எனக்கு தெரியாது. இது கிட்டத்தட்ட இப்போ நடந்து ஒரு 4-5 நாளைக்கு மேலே ஆகுது. அப்படி இருந்தும் இந்த விஷயத்தை பற்றி நிறைய பேர் என்கிட்ட விசாரிச்சாங்க, எனக்கு தெரியாது. இருந்தும் நான் விசாரித்த வகையில் எனக்கு கிடைச்ச தகவல் இவ்வளவுதான். இந்த தகவலை வச்சு தான் நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். அதோட ஆதாரமாக எனக்கு இந்த வீடியோவும் இந்த ஃபோட்டோவும் கிடைச்சிது. அதனால் அதை உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். எனவே மக்களே, நான் இதன் மூலமாக கேட்டுக்கொள்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், நிச்சயமாக யாராக இருந்தாலும் காசு பணம் இருந்தாலும் உறவுகளை சேர்த்து வச்சுக்கொள்ளுங்க. உறவு நமக்கு நிச்சயமாக தேவை. விளங்கிட்டா? உறவு நமக்கு நிச்சயமாக தேவை. சாவும் போது கூட அந்த சாவுக்கு இறுதி கடனை முடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு உறவு கட்டாயமாக இருக்கணும். பிள்ளைகளை பகைச்சி கொள்ளாதீங்க. அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களை பகைச்சி கொள்ளாதீங்க. அடுத்தது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்டையும் பிள்ளைகள்ட்டையும் கேட்டுக்கொள்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், உங்களுடைய பெற்றோராக இருக்கலாம், சொந்தக்காரர்களாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவங்க கதைக்கா விட்டாலும் மனிதநேயத்தோட கொஞ்சம் எட்டி பாருங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அவங்க நடமாட்டம் இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு முதல்ல சில சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்ல, அந்த பாடசாலை மாணவர்கள், அதாவது ஓலெவல் எழுதிட்டு அந்த ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஆற்றுல போய் குளிக்கிற சந்தர்ப்பத்தில் விழுந்த சம்பவத்தை நம்ம போட்டிருந்தோம். அவங்களோட ஃபோட்டோ கூட நான் காட்டியிருந்தோம். எனவே நண்பர்கள்கிட்டையும் கேட்டுக்கொள்கிறது தான். இப்போ எல்லா மக்களும் சுற்றுலா பிரயாணம் செய்கிறது சகஜமாக இருக்கிறது. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் நண்பர்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்க. சவால்களுக்கு முகம் கொடுத்து பழகுங்க, சவால்களை முகம் கொடுத்து பழகுங்க. அடுத்தது கட்டாயமாக ஆழம் தெரியாமல் காலை வெட்டுறாதீங்க. எப்பவுமே ஒரு ஒரு கவனத்தோடு இருந்து கொள்ளுங்க. நண்பர்கள் நட்புறவாக நடந்து கொள்கிற நண்பர்கள் எல்லோரும் ஒண்டா நீங்கள் குளிக்க போனீங்களா இருந்தால் ஒண்டா வெளியால் வரணும், ஒரே இடத்த போகணும். எல்லோரும் பிரிஞ்சு திரிஞ்சு போகாதீங்க. எனக்கு நீச்சல் தெரியும் நான் போயிடணும் அப்படின்னு சொல்லி தனியாக விட்டுட்டு போகிறது. அதே மாதிரி நீச்சல் தெரியாதவங்க சரி அவன் தான் நீந்துறானே நாமளும் நீந்தி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நீந்தி பார்க்கறது. இந்த மாதிரி விஷயங்கள் செய்யாதீங்க.
வேறு வேறு இடங்களுக்கு போகக்கூடியவங்க இப்போ சில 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 பொடியமார் வந்துட்டு என்னது ஒரு ஃபன்னாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி சில சாராயம் குடிக்கிற பொடியமார்களும் இருக்கிறாங்க. ஒரு ஃபன்னாக அப்படி செய்வோம் அப்படின்ற பொடியமார்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கேட்டுக்கொள்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், நீங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதா இருந்தால் கூட ஒரு என்ன சொல்கிறது, உங்களை நீங்கள் யோசிச்சுக்கொள்ளுங்க, உங்களோட வீட்டை யோசிச்சுக்கொள்ளுங்க, மறுபடியும் வீட்டுக்கு போகணும்னு நினச்சிக்கொள்ளுங்க, நினச்சிக்கொண்டு உங்களோட செயல்களை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். எனவே எல்லோரும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள், உறவுகளை சேர்த்துக்கொள்ளுங்க, நட்புறவாக நடந்து கொள்ளுங்க, கவனமாக இருங்கன்னு கேட்டுக்கொள்ள இந்த நிகழ்ச்சியை விடைபெறுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.